இன்றைக்கி நம்ம வந்து Dmart shopping hall video தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்துக்கு மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நடக்கல்ல, இது பார்த்திங்கன்னா 538 கிராம் இருக்குது. இதோட ஒரு கிலோ வந்து ரேட் பார்த்திங்கன்னா 131 ரூபா. 538 கிராம் வந்து 70 ரூபா 48 பைசா. அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்பு. இதோட நெட் வெயிட் பார்த்திங்கன்னா 1 கிலோ 758 கிராமு. இது வந்து ஒரு கிலோ வந்து 131 ரூபா. இதோட நெட் வெயிட்டுக்கு வந்து 230 ரூபா 30 பைசா. அடுத்து பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டல் வந்து 538 கிராம் இருக்குது. இதோட ரேட் வந்து ஒரு கிலோ வந்து 78 ரூபா 50 பைசா. வாங்கினது வந்து 46 ரூபா 94 பைசா 500 கிராமுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது சீரக சம்பா அரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 120 கிராம் இருக்குது. இதோட ஒரு கிலோ வந்து இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 93 ரூபா 50 பைசா. இது ஒரு கிலோ 120 கிராமோட ரேட்டு பார்த்திங்கன்னா 104 ரூபா 72 பைசா. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி ராஜபோகம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 63 ரூபாய். இது நெட் வெயிட் பார்த்திங்கன்னா 3 கிலோ 350 கிராம் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 211 ரூபா 5 பைசா. அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசி. இது வந்து ஒரு கிலோ வந்து 40 ரூபா 50 பைசா. இதோட நெட் வெயிட் பார்த்திங்கன்னா 4 கிலோ 208 கிராம் இருந்துச்சு. ரேட் பார்த்திங்கன்னா 170 ரூபா 42 பைசா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாஸ்தா. இது வந்து பார்த்திங்கன்னா 37 ரூபா. அடுத்து கோல்டு வின்னர் ஆயில் 109 ரூபா. கடுகு வந்து 100 கிராம் 14 ரூபா. வெந்தயம் 100 கிராம் வந்து 12 ரூபா 50 பைசா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மைதா மாவு அரை கிலோ வந்து 35 ரூபா. நாட்டு சர்க்கரை அரை கிலோ வந்து 40 ரூபா. வரமிளகா 100 கிராம் வந்து 47 ரூபா 50 பைசா. ராகி சேமியா 22 ரூபா. சாதா சேமியா 18 ரூபா. ரெண்டு பேக்கெட் சேர்ந்து 36 ரூபா.
அப்பளம் 25 ரூபா. இது பார்த்திங்கன்னா கொலின், இது வந்து அடுப்பு துடைக்கிற லிக்யூடு. இது வந்து ரேட் பார்த்திங்கன்னா 66 ரூபா. ஹார்பிக் வந்து 101 ரூபா. லைசால் வந்து 107 ரூபா. தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா 75 ரூபா. டொமேட்டோ கெச்சப் பார்த்திங்கன்னா 13 ரூபா 95 பைசா. இந்த கிளாத் ஜெல் வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபா, 2 லிட்டர். லெமன் ஊறுகாய் பார்த்திங்கன்னா 15 ரூபா. கரம் மசாலா 50 கிராம் பார்த்திங்கன்னா 27 ரூபா. இது பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷு, இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா. விம் சோப் பார்த்திங்கன்னா 9 ரூபா. 3 பீஸ் சேர்த்து 27 ரூபா. மேகி பார்த்திங்கன்னா 13 ரூபா. 2 சேர்த்து பார்த்திங்கன்னா 26 ரூபா. குட் நைட் பார்த்திங்கன்னா 70 ரூபா. சிந்தால் பார்த்திங்கன்னா 46 ரூபா. 2 பீஸ் சேர்த்து 92 ரூபா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா Dmartல வந்து இந்த ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் வாங்கினேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 89 ரூபா. ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா தெரியும், ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் போட்டிருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி வந்து 1 லிட்டர். பிளாஸ்டிக் வந்து நல்லா குட் பிளாஸ்டிக், சூப்பராக இருக்குது பாருங்கள், அமுங்கவே மாட்டேங்குது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜக்கு வாங்கினேன் Dmartல. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 169 ரூபா இதோட ரேட்டு. அதுக்கடுத்து லோக்கல் ஷாப்பில் கொஞ்சம் ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது தலைக்கு தேய்க்கிற ஆயில் ஊற்றுற பாட்டில். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ். இது வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரா வந்து 40 ரூபா, 4 ஸ்ட்ரா சேர்த்து. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் கழுவுற ப்ரஷ்ஷு, இது வந்து இங்கிட்டு வந்து பாட்டில் மூடி வந்து கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த ப்ரஷ் வாங்கினேன். சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐஸ் டியூப் வைக்கிறது. நம்ம வந்து நார்மலாக ஐஸ் டியூப் போடுறதுக்கு பதிலாக இதை ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா ஐஸ் டியூப் மாதிரி ஆயிரும். எடுத்து போட்டுட்டு ரீயூசபிள் பண்ணிக்கலாம். சிலிக்கான் மெட்டீரியல். இது வந்து ஃப்ரூட்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிள்ளைங்க விளையாடுறதுக்கும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கூலிங்கும் ஆயிரும். அதாவது ஐஸ் டியூப் மாதிரி போட்டு குடித்தா தொண்டை வலிக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது, நல்லா கூலிங் ஆயிரும் தண்ணி. அதுக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Dmartல வந்து இவ்வளோ தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த மாதம் வந்து ஜாமான் வந்து வாங்கினேன். இதோட மொத்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா Dmartல பர்ச்சேஸ் பண்ண மொத்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2536 ரூபா, 2539 ரூபா ரேட்டு. இது வந்து நான் வந்து பில்லு போட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணேன். பில்லு போட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணியே வந்து எக்ஸ்ட்ரா பொருட்கள் வந்து நிறையா வாங்கியிருக்கேன், இந்த கண்டெய்னர் இதெல்லாம். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து மாத ஜாமான் வாங்க போகும்போது பில்லு போட்டுட்டு போய் என்னென்ன வீட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து மணியை சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகும். Thank you for watching. Bye bye.